ஹலோ எவ்ரிவன், 17 வருடத்திற்கு முந்தைய போனை பயன்படுத்தும் பகத் பாசில் வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். மலையாள சினிமாவின் பிரபல இயக்குனரான ஃபாசிலின் மகன் என்ற அடையாளத்தோடு சினிமாவில் நடிக்க களமிறங்கியவர் தான் பகத் பாசில். இவர் 2000 ஆம் ஆண்டு தனது தந்தை இயக்கிய கையெழுத்து தூரத்தில் என்ற மலையாள படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமானாங்க. தொடர்ந்து படங்கள் நடித்து முன்னணி நடிகராக வளர்ந்து வந்தாங்க. தமிழில் வேலைக்காரன் படத்தின் மூலம் என்ட்ரி கொடுத்தாங்க. அதன் பின் சூப்பர் ட்ரீலர், விக்ரம், மாமன்னன் உள்ளிட்ட படங்கள்ல நடிச்சாங்க. கடைசியாக ரஜினியுடன் வேட்டையன் படத்தில் நடிச்சிருக்காங்க. இப்பொழுது வடிவேலுவுடன் மாரீசன் படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. பகத் பாசில் சமூக வலைத்தளங்களோ டெக்னாலஜியோ என எதையும் பயன்படுத்துவது இல்லையாம். சமீபத்தில் பகத் பாசில் ஒரு நிகழ்ச்சியில் பயன்படுத்திய பட்டன் போன் விவரம் வைரலாகி இருக்கு. இங்கிலாந்தை சேர்ந்த கையால் வடிவமைக்கப்படும் ஆடம்பர ரக மொபைல் போன் நிறுவனங்களில் ஒன்றான வெர்து என்ற நிறுவனத்தின் தயாரிப்பையே அவர் பயன்படுத்தியிருக்காங்களாம். உலகில் மிக குறைவானவர்களை பயன்படுத்தும் இந்த போனின் விலை ரூபாய் 10 லட்சம் என கூறப்படுது. 17 ஆண்டுகளுக்கு முன், அதாவது 2008ஆம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட இந்த போனை பகத் பாசில் இன்னும் பயன்படுத்திட்டு வராங்களாம். இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.